வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு மாவட்ட மனநல பிரிவில் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. டேட்டா என்ட்ரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தகுதி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எயித்து இருக்கணும் அல்லது டிகிரி முடிச்சிருக்கணும். போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப் டீட்டெயில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம், இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ. இந்த வீடியோக்கெல்லாம் லிங்க் கொடுத்துருக்கோம், வெப்சைட் லிங்க். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் டைப் என்ன, லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் இருக்குது, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஏதாச்சும் ஃபார்ம் இருந்துச்சுன்னா ஃபில் பண்ணி அனுப்பக்கூடிய ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே தான் கொடுத்துருப்போம். இது எப்படி நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி போயிருங்க. போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி இந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து அனுப் அனுப்பணும். இணை இயக்குனர் நலப்பணிகள் செ செங்கல்பட்டு மாவட்டம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டிடம், மூன்றாவது மாடி, டி பிளாக்கு, வெண் வெண்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம். இந்த கோடை அனுப்பி இந்த அட்ரஸ் தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து என்னோடய வெப்சைட்டுக்குள்ளே வந்து ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா கிளிக் ஹியர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். ஃபைல் டவுன்லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் ஆகி முடிச்சோன்னு ஓப்பன் பண்ணிக்காங்க. நண்பா பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் ஆகிட்டு ஃபார்மும் இதுலேயும் அவங்க ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். என்ன கேட்டகரி, என்ன படிப்பு வேணும் உங்களுக்கு, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டான முறையில் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. என்னென்ன இதெல்லாம் கேட்காங்களோ அது எல்லாத்தையும் இந்த முகவரி இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். மறக்காமல் இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள். மேலே ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.